வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு சமையல் காணொலி ஒன்று தான். இன்றைக்கு வந்து எங்களோட மதிய சமையல் என்னென்னு தான் காட்ட போகிறோம்.
ம் ஓ இன்றைக்கு நல்ல ஒரு சத்தான காரல் மீன் சொதியும் வச்சு காரல் மீன் பொரியலும் செய்ய போகிறோம்.
என்ன இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்?
அதோட வந்து குழம்பு கறி வந்து வேறு சமைக்க போகிறோம். அதை நாங்கள் காட்டையில் இருந்தாலும் பிரதானமான கறி வந்து காரல் சொதி தான்.
ம் அதை விட குறைஞ்ச செலவில் இன்றைக்கு ஒரு சாப்பாடு என்ன, அப்படித்தானே?
நல்ல சாப்பாடு உண்மையிலேயும் தானோ.
இருநூறுவாய்க்கு காரல் மீன் பண்ணி கொண்டு வந்தோம்னா குறைஞ்ச செலவு தான் இப்போதைய நிலைமையில.
ஓ இப்போ மற்ற மீன்களோட ஒப்படைக்கு வந்து அது விலை கூட தானே.
ஏன்னா ம்
இப்போ இதுவும் சத்தான மீனான உண்மையிலுமே நல்ல சத்து.
ஓ உண்மையிலேயே அந்த அம்மா வந்து திரைக்குள்ளேயே சொன்னுவா, தம்பி இது நல்ல சத்தான மீன் உண்டு.
இது சூட மீன், நெத்தலி எல்லாமே சின்ன மீன் எல்லாமே சத்து கூட.
ம்
இதே கொஞ்சம் முள்ளண்டபடியாக வாங்குறது குறைவு. ஆனால் சொதிக்கு தான் பெரும்பாலும் குழம்பு வைக்கிறத விட சொதி தான் வைக்கிறது. சின்னாக்களுக்கெல்லாம் சொதி வச்சா உண்மையிலுமே வடித்து போட்டு அந்த சொதியை கொடுக்க அவ்வளவு சத்து சேரும் அவைகளுக்கு. அப்படி தான் நாங்கள் வச்சு கொடுக்குறது என்ன. அப்போ காணொலியை பார்ப்போம்.
அப்போ நாங்கள் தொடர்ந்து அப்படியே காணொலியை பார்ப்போம். என்ன
ஓ நாங்கள் கேரள் மீன் எடுத்துருக்கிறோமே என்ன.
எப்படி மினுங்குதானே மீன்?
ம் அதை விட அந்த ஒரு மணல், அந்த கரவலை மீனுன்னு சொல்லுவோம்.
ம்
ஏன்னா அந்த ஒரு மணல் தன்மை இருக்குது பாருங்க, அந்த மணலாக இருக்குது.
உண்மையாக நான்லாம் காரல் மீன் சாப்பிட்டே கண்ண நாள்.
இன்றைக்கு தான் இப்போ கேரல் சொதியும் கேரல் பொரியலும் வச்சு தரலாம்.
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா என்றால் சுஜி செய்த சிறப்பான வேலை உண்டு.
அது தவறுதலாக உடைஞ்சிட்டுது, அது கணக்காக உடைஞ்சிட்டுது.
இந்த தண்ணி அள்ளி ஊற்றக்கூடிய மாதிரி.
ஆனால் தண்ணி பாருங்க எடுத்து ஊற்ற உடைஞ்சாலும் ஏதோ பயன்படுது பாருங்க.
ஏன்னா
இப்போ நாங்கள் மீனை வெட்டி எடுப்போம் என்ன.
ஓ காரல் மீன் தானே வெட்டுறது சுகம் என்ன?
வெட்டுறது கஷ்டம். ஆனால் அந்த சைடு முள் தான் சரியான ரஃப்பாக இருக்குது. இந்த இந்த முள் இருக்குல்லோ, இது வந்து சரியான ரஃப்.
ஓ
ரெண்டு பக்கம் முள்ளையும் வந்து நாங்கள் இதாலேயே வெட்டி விடுவோம். கத்திரிக்கோலால் வெட்டுறது தான் சுகம். ஆனால் செதில் இல்லாத மீனண்டபடியாக பிரச்சனை இல்லை.
அதுதானே.
ம் இப்போ இந்த சைட் இதை எடுத்து போட்டு பூவையும் எடுத்து விட்டால் சரி. நான்
மற்ற இந்த மீன் வந்து இப்போ இப்போதைய நிலைமையில விலை குறைவு.
குறைவோ ம் சரி, அதான் வாங்கிட்டு வரைக்கே சொன்னீங்களா, குறைஞ்ச விலையில இன்றைக்கு நிறைஞ்ச சாப்பாடு, சத்தான சாப்பாடு.
கிலோ வந்து எவ்வளோ சொல்லுங்க அப்போ? இருநூறுவா தான் கிலோ. ஓ நிறைவான சத்தான சாப்பாடு.
ம் ஆ
அதான் அந்த அம்மா வேண்டைக்குள்ளேயே சொன்னால், தம்பி இது நல்ல சத்தான மீன் தம்பி.
அதான் சத்து தான். சின்னாக்களுக்கெல்லாம் சொதியை வச்சு போட்டு நல்லா வடித்து போட்டு கொடுக்குறது.
ம்
என்னென்னா அந்த முள்ளுகள் வந்து சில நேரங்களில் வந்து அந்த உடைஞ்சாலும் அப்போ அதை வடித்து போட்டு கொடுக்குறது.
ம்
ஓ இப்படியே வாழையும் பட்டி விட்டா சரி. மீன் நாங்கள் வெட்டி எடுத்துட்டோம். அப்படியே நல்ல வடிவாக ரெண்டு மூணு தண்ணியில் கழுவி எடுப்போம்.
இப்படியே நல்ல வடிவாக கழுவி எடுப்போம். ரெண்டு மூணு தண்ணியில் கழுவிட்டோம் வேணாம்.
ஓ
இனி நாங்கள் அரைவாசியை பொரிச்சு கொண்டு அரைவாசியை சொதி வைப்போம்.
ஓ
ம் சொதிக்கு வந்து பச்சை மிளகாய் இன்றைக்கு நாங்கள் எங்கட வீட்டு மிளகாய் ஏன்னா இந்த சாடியில் எடுத்து வச்சிருக்கேன்.
ஓ சாடியில் நட்டு வச்சுக்கிறோம்,
என்னென்னு சொல்லிச்சா சாடியண்டா அந்த நிழலுக்கு நாங்கள் வெயிலுக்கு எல்லாம் கொண்டு போகலாம்.
தூக்கி வைக்கலாம்.
ஏன்னாடா அந்த நிழலுக்கு காய்க்காது.
ம்
வெயிலை பார்த்து தூக்கி அங்கால இறக்கி வைக்கலாம். மற்ற தண்ணி விடுறதும் சுகம். இப்போ சின்ன இடம் மண்டபடியாக இப்படி வச்சிருக்கிறேன் பாருங்க.
அதானே
எல்லாமே நல்ல காய் காய்ச்சி கிடக்கு. அதே மாதிரி அங்காலேயும் நல்ல காய் கிடக்கு பாருங்க. ம் நல்ல பெரிய பெரிய மிளகாய் இங்கே அப்படி.
இதில்.
அதில் இது சாடி இல்லை, இது பழைய பானை பானை கேம் வச்சிருக்கு. இப்போ நாங்கள் பிடுங்கி எடுப்போமே.
ஓ
நல்ல முத்தல் மிளகாயை பிடுங்கி எடுப்போம். காணும் எங்களுக்கு. இப்போ இந்த அளவளவாக பார்த்து பிடுங்கலாம் தானே தேவைக்கேற்ற மாதிரி.
ம்
இப்போ நாங்கள் சொதிக்கு தேவையான பச்சை மிளகாய் அதோட வெங்காயம் எல்லாம் தோல் உரித்து எடுப்போம். உரித்த வெங்காயம் பச்சை மிளகாயை நாங்கள் கழுவி எடுத்து வெட்டுவோம். இப்படியே எல்லா பச்சை மிளகாயும் வெட்டி எடுப்போம். இப்போ வந்து நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற மீனை நல்லா பிரித்து எடுத்து வச்சிருக்கிறோம். என்ன இது வந்து சொதிக்கு கறி இல்லைன்னா சொதி தான் வைக்கிறோம்.
எது பொரியலுக்கு இது கறிக்கு சொதி சொதி.
இது வந்து சொதிக்கு, இது வந்து பொரியலுக்கு. இப்போ பொரியல் மீன் இருக்கட்டுக்கும் சொதி வச்சு போட்டு பொரியல் செய்வோம். இப்போ வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தை போடுவோம். அதோட வந்து பச்சை மிளகாய், பச்சை மிளகாய் கொஞ்சம் கூடுதலாகவே போட்டிருக்கிறோம். என்ன
ம் சொதிக்கு தூள் போடுறது தானே.
ம் அடுத்து வந்து நல்லா திக்காக பழப்புளி கரைச்சி வச்சுருக்கிறோம். இந்த புளியெலாம் அவிய வேணும், கொஞ்சம் தண்ணி சேர்க்கலாம் நாங்கள். அதோட வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்வோம். அதோட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்ப்போம். அதோட வந்து நாங்கள் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கொள்வோம். இப்போ வந்து இந்த மீன் மட்டத்தோட நாங்கள் தண்ணி சேர்ப்போம். இன்னும் கொஞ்சம் தண்ணி விடலாம். மீன் அவியறதுக்கு அளவாக தண்ணி விட்டால் சரி. இந்த தண்ணீரையே மீன் அவிய வேணும். அவிஞ்ச அப்புறம் தான் நாங்கள் பால் விட வேணும். இனி வந்து அடுப்பு மூட்டி இப்படியே அவிய விடுவோம்.
அடுப்பு எங்களுக்கு நல்லா எரிய தொடங்கிட்டுது. நாங்கள் மீன் அவிய விடுறதுக்காக சட்டியை வைப்போம். எங்களோட அடுப்புக்கு என்ன நடந்தது? மற்ற அடுப்புக்கு
எங்களோட அடுப்புக்கு நேற்றையான சமையலில் ஒரு விபத்து
கூடுதலாக இப்போ மண் பாத்திரங்கள் எல்லாமே மாறி மாறி தவறுதல் நடந்து வந்துருக்கு.
விபத்துன்னு சொல்லல, அது வந்து சூட்டோட வந்து நாங்கள் அந்த உரவாக்குன்னு சொல்லுவோம் பசலை வாய்க்கு, அதில் பிடிச்சி தூக்கி கொண்டுறோம்.
அது கொண்டு வரேன். ம்
அதெல்லாம் உருகி அதில் பிராண்டுட்டுது. இனி ஒரு கால் நெருப்புக்க போட்டு எரிச்சு எடுக்கணும்.
ம் எரிச்சா அது இல்லாமல் போயிடுமே. என்ன மண் சட்டியெல்லாம் இப்போ கூடுதலாகவே நாங்கள் வைக்கோலுக்கு போட்டு எரிக்க வந்து நிறம் மாறும், நல்ல புதுச்சட்டி மாதிரி வரும்.
ம் ஓ மற்றது அந்த சட்டி உடைஞ்ச காரணம் கனகாலம் என்ன.
கனகாலம் போச்சாச்சு. ம் இப்படியே மீன்
மற்ற நாங்கள் பாவனையும் கூட தானே, நாங்கள் எங்கட சமையலுக்கும் வீட்டு சமையலுக்கும் அதை தானே பாவிக்கிறோம் நாங்கள்.
பாவிக்கிறது பாவிக்கிற நாங்களோ இப்படியே மீன் அவியட்டுக்கும் எங்களுக்கு. இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். அப்படியே நல்லா கொதிச்சு கொண்டு வந்துடுது. என்ன மீன் வந்து ம் நல்லா அவிய வலிக்கிட்டது.
அப்படி இருக்கு.
இப்படியே அவியட்டுக்கும் இன்னொரு கொஞ்சத்துக்கு அவியட்டுக்கும் மூடி விடுவோம். இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். மீன் நல்லா அவிஞ்சிட்டுது. என்ன
ம்
எப்படி இருக்குன்னு நல்லா அவிஞ்சு கொண்டு வந்துட்டுது. இனி வந்து நாங்கள் தேங்காய் பால் சேர்ப்போம். இது வந்து நாங்கள் தேங்காய் பாலை வந்து பிரித்து பிரித்து எடுத்து வைக்க தேவையில்லை. முதல் பால் ரெண்டாம் பால் எல்லாம் சேர்த்தே விட்டுக்கொள்ளலாம். பால் வந்து எங்களுக்கு நல்லா கொதிக்கட்டுக்கும். இனி வந்து திறந்தே இருக்கட்டுக்கும். எங்களுக்கு வந்து சொதி கொதிச்சு கொண்டு இருக்குது. அதோட பார்த்திங்கன்னா நாங்கள் மீன் பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்ப்போம். அதோட வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்ப்போம். ரெண்டையும் நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். சில பேர் வந்து தூளும் போட்டு பொரிச்சு கொள்கிறவே. தூள் போட்டால் எங்களை சின்னாக்கள் சாப்பிட மாட்டோம் பண்ணிட்டு நாங்கள் மஞ்சள் தூளும் உப்பும் போட்டு இப்படியே நல்ல வடிவாக பிரட்டி வச்சுட்டு சொதி கொதிச்சு இறக்கினா பிறகு பொரிப்போம் நாங்கள். சொதி எங்களுக்கு நல்லா கொதிச்சு கொண்டு வருது. ஆனால் கொஞ்சம் மாற்றி விடணும், ஏனெண்டா பால் திரஞ்சு போடும். இப்போ நாங்கள் கழுவி வச்சிருக்கிற கருவேப்பமில்லையே போடுவோம். ஒரு கொதி ரெண்டு கொதி வேறு நாங்கள் இறக்கினா சரி. மீன் அவிஞ்சிட்டு தானே எங்களுக்கு.
ஓ
எங்களுக்கு சொதி வந்து ரெடி ஆயிட்டுது. மீன் எல்லாம் அவிஞ்சு எப்படி வந்துட்டு வரும்.
ம்
இனி இறக்குவோம். அப்படியே நாங்கள் மூடி விட்டுட்டு மீனை பொரிப்போம். இந்த தாஜிக்கு பொரிப்போம். என்ன
ஓ
எண்ணெய் வந்து கொதிச்சிட்டுது. இப்போ நாங்கள் மீனை பொரிய விடுவோம்.
சரியா கொதிச்சிட்டு.
ம் ஆனால் வந்து காரல் மீன் ஒரு வெடிக்கிற தன்மை இருக்குது, கொஞ்சம் கவனமாக பொரிச்சா சரி. இப்படி கூடுதலாக வடிச்சதுண்டா கூட வடிச்சதுண்டா அப்படி மூடி விடலாம்.
நல்ல காலம் முதலே சொல்லி போட்டீங்க நீங்கள்.
இந்த கண் இருக்குதான் காரல் மீன் இந்த கண் பக்கம் அது வந்து கொஞ்சம் கூடுதலாகவே வெடிக்கும். இப்படியே பொரியட்டுக்கு.
எங்களுக்கு ஒரு பக்கம் பொரிஞ்சிட்டுது, நாங்கள் அப்படியே பிரட்டி விடுவோம். இப்படி அப்படியே வருது.
செட்டாக பிறகு தானே.
ம் மற்ற பக்கம் அப்படியே பொரிஞ்சிட்டுதுண்டா சரி. மீன் எங்களுக்கு நல்லா பொரிஞ்சிட்டுது. நாங்கள் எண்ணெயை வடித்து போட்டு இறக்குவோம். ஆனால் இந்த காரல் மீன் வந்து நல்லா பொரிய விட வேணும். ஏன்னா அந்த முள்ளுகள் வந்து ரஃப் தானே, அப்போ நல்லா ஓ சப்பி சாப்பிட்லாம்.
அப்போ பொரிஞ்சால் தான் அப்படி எல்லாம் சேர்த்து சாப்பிட்டு சாப்பிடலாம்.
இப்படியே நாங்கள் எல்லா மீனையும் பொரிச்சு எடுப்போம். என்ன
ஓ
மீனெல்லாம் பொரிச்சு எடுத்துட்டோம் நாங்களே. என்ன இப்போ வந்து சாப்பிட்டு பார்ப்போம்.
ஓ
பைத்தங்காய் பால் கறி வச்சிருக்கு, அதோட டின் மீன் குழம்பு வச்சிருக்கு. என்ன ம் இன்றைக்கு நாங்கள் செய்த சொதி மீனெல்லாம் ஒளிஞ்சிட்டு.
வீட்டு சாப்பாடு அது. இது நாங்கள் செய்தது. ஒளிஞ்சிட்டுதோ?
ம் ரைட். இந்த சொதியிலான்னு சத்தே இருக்கு என்ன,
அதுதானே.
அதோட மீன் பொரியல் சாப்பிட்டு பார்ப்போம் இப்போ. என்ன
ஓ இப்போ சாப்பாடெல்லாம் சரி ஏன்னா சாப்பிட்டு பார்ப்போம்.
சாப்பிட சரி. ம் பார்ப்போம்.
இன்றைக்கு கார மீன் சொதி சட்டப்படி இருக்குது. ஏன்னா
உண்மையாக தான் அந்த சொதிக்க போட்ட மீன் நல்ல டேஸ்ட்டாக இருக்கு. என்ன
சொதி நான் என்ன மீன்லேயே கை வைக்கிறேன், சொதியே நல்ல ஒரு சுவையாக இருக்குது.
ம்
பொதியாரும் நல்லா கறக்கு முறக்கண்டு இருக்கு.
சொதி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் இப்போ சொதி மீன் இருக்கா சாப்பிட்டு பார்ப்போம். இந்த சும்மா கையில் வருது.
ம்
ஆனால் என்ன முள்ளுகள் கொஞ்சம் கூட.
கவனம். ம்
இந்த மீனில் உண்மையிலேயே முள்ளில் வந்து சரியான அவதானமாக இருக்கணும்.
கவனமாக இருக்கும்.
ஆனால் நல்ல சுவையான
பொரிச்சா நாங்கள் அப்படியே கடிச்சு சாப்பிடணும். நல்ல முருவை பொரிக்கணும். ம் இப்படியே பொரிச்சா அப்படியே சாப்பிடலாம் கடிச்சு.
ம் விலை குறைஞ்ச மீனு கூட ஒரு நல்ல சுவையான மீனுன்னு சொல்லணும்.
ம் ம்
உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இந்த காரல் சொதி காரல் பொரியல் ரெண்டுமே சும்மா அந்த மாதிரி தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் இந்த செமண்டில் கை வைக்கலைண்ணா அதிலே ஒரு துண்டு சாப்பிட்டு பார்ப்போம்.
ம் ம்
அதுவும் நல்லா தான் இருக்குது. ஆனால் இந்த சொதி வந்து வேறு லெவல். இதெல்லாம் இந்த புட்டுக்கு இடியப்பத்துக்கெல்லாம் இடியப்பத்துக்கெல்லாம் என்ன சொல்கிறது, அந்த அளவுக்கு ஒரு சுவையாக இருக்குமே.
உண்மையிலுமே எல்லாமே நல்லா இருக்கும். இருக்கும்.
ம் அருமையான சாப்பாடு இன்றைக்கு எங்களோட மதியான சா மத்தியான சாப்பாடு என்ன.
ம்
அப்போ நாங்கள் இன்றைக்கு இந்த காணொலியை முடிப்போம் என்ன.
முடிச்சு கொள்வோம். ஓ.
நன்றி, வணக்கம்.